தொட்டபெட்டா சிகரம் செல்லும் பாதை 7 நாட்கள் மூடப்படுகின்றது. ஊட்டி சீசன் உச்சக்கட்டத்தில் உள்ள நிலையில் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் தமிழகத்தின் உயர்ந்த சிகரமான தொட்டபெட்டா சென்று இயற்கை அழகை ரசிப்பதில் ஆர்வம் காட்டும் வேளையில், கோத்தகிரி சாலையிலிருந்து தொட்டபெட்டா செல்லும் சாலையின் சோதனை சாவடியை இடமாற்றம் செய்யும் பணியினை வனத்துறை மேற்கொள்ள இருப்பதால் நாளை முதல் 22ஆம் தேதி வரை சாலை மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் பெரும் ஏமாற்றம் அடைவார்கள் என கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட பணிகளை சீசன் இல்லாத காலங்களில் மேற்கொள்வதுதான் சரியானது என மக்கள் கூறுகின்றனர்.
இது மாதிரி இருக்கும் பாருங்க.
பண்ணி முடிச்சிட்டோம்.
இது தமிழ்.